வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆனி மாதம் 6ஆம் நாள் 20/06/2024 வியாழக்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷமானது இன்றைய கரிநாள். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் கரிநாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் நாள் முழுவதுமே நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக நிச்சயம் செய்யக்கூடாது. ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வியாழக்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம் தமிழ் வருஷம் குரோதி வருஷம் குரோதி நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆனி மாதம் 6ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜூன் மாதம் 20/06/2024. சூரியோதயமானது காலை 5:55. அயனம் உத்தராயணே ருதோ கிரேஷ்வரதோ மாதம் ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை திதியானது திரையோதசியாம் திரையோதசி திதி 4 நாழிகை 15 வினாடி காலை 7 மணி வரை. அதன் பிறகு சதுர்தசியா சதுர்தசி திதி. இன்றைய சிராத்த திதியானது சதுர்தசியா சதுர்தசி திதி. இந்த கலியுகத்தில் பூலோகம் முழுவதுமே மனித பிரிவுகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராயமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை சதுர்தசியாம் சதுர்தசி திதி.
நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ சதுர்தசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது குருவாசரை, வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அனுராதா நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் 31 நாழிகை 9 வினாடி, அதாவது மாலை 6 மணி 23 நிமிடம் வரை. அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆனி மாதம் அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை வருஷா வருஷம் தாங்கள் கொண்டாடக்கூடிய பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷம் கரிநாள். இன்றைய ராகுகாலமானது பிற்பகல் 1 மணி 25 நிமிடம் முதல் 2 மணி 55 நிமிடம் வரை. யமகண்டமானது காலை 5 மணி 55 நிமிடம் முதல் 7 மணி 25 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 8 மணி 55 நிமிடம் முதல் 10 மணி 25 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே கரிநாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே கிடையாது, ஒன்றுமே இல்லை. சூலமானது தெற்கு, பரிகாரமானது தைலம், நல்லெண்ணெய். சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5 மணி 51 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 12 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12 மணி 12 நிமிடம் முதல் மாலை 6 மணி 25 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அவபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6 மணி 25 நிமிடம் முதல் பின்னிரவு 12 மணி 33 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 12 மணி 33 நிமிடம் முதல் பின்னிரவு வெள்ளிக்கிழமை என்ற காலை 6 மணி 41 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.